வணக்கம். ஆன்மீக தேடலில் உள்ள அன்பர்களே, இன்று நாம் பட்டீஸ்வரம் திருத்தலத்தைப் பற்றி அறிய இருக்கிறோம். தஞ்சை மண்ணின் பெருமைகளில் ஒன்றான தேவாரம் பாடல் பெற்ற சிவத்தலங்களில் காவேரி தென்கரை தலங்களில் இருபத்தி மூன்றாவது தலமாக விளங்கும் பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் திருக்கோவிலின் மகத்துவத்தையும் ஆழமான வரலாற்றையும் இங்கு உறையும் இறைவனின் அற்புதங்களையும் விரிவாகக் காணப்போகிறோம். பட்டீஸ்வரம் கும்பகோணத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு பழமையான கிராமம். இத்தலம் பசுக்கூட்டங்களின் தலைவியான காமதேனுவின் மகள் பட்டி என்னும் நந்தினி இங்கு சிவபெருமானை வழிபட்டதால் பட்டீஸ்வரம் என பெயர் பெற்றது. இறைவன் இங்கு தேனுபுரீஸ்வரர் என்றும் அன்னை ஞானாம்பிகை என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இத்திருக்கோவில் சோழர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. பிற்காலச் சோழ மன்னர்களாலும் நாயக்க மன்னர்களாலும் பல திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக பதினாறாம் நூற்றாண்டில் நாயக்க மன்னர்களின் காலத்தில் தற்போதைய பிரம்மாண்டமான கட்டமைப்புகள் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இங்கு காணப்படும் கல்வெட்டுகள் இக்கோவிலின் தொன்மையும் பல்வேறு காலகட்டங்களில் மன்னர்கள் அளித்த கொடைகளையும் பறைசாற்றுகின்றன. பன்னிரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த வீரபிரதாப் தேவராயரின் கல்வெட்டுகள் கோவில் குளங்கள், மண்டபங்கள், நிலதானங்கள் குறித்து பேசுகின்றன. பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த நாயக்கர் கால கல்வெட்டுகளும் இங்கு காணப்படுகின்றன. இக்கோவிலின் தனிச்சிறப்புகளில் ஒன்று இங்குள்ள துர்க்கை அம்மன் சன்னதி. பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவராக போற்றப்படுகிறார். சாதாரணமாக துர்க்கை அம்மன் கோபமான உக்கிரமான தோற்றத்தில் மகிஷாசுரமர்த்தினியாக காட்சியளிப்பார். ஆனால் இங்கு அன்னை சாந்த சொரூபியாக புன்முறுவலுடன் கூடிய அபூர்வமான கோலத்தில் காட்சி தருகிறார். அன்னை திருமுகத்தில் அமைதியும் கருணையும் பொலிந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் கோலத்தில் அருளுகிறாள். அன்னைக்கு எட்டு திருக்கரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றிலும் சங்கு, சக்கரம், வில், அம்பு, வாள், கேடயம், திரிசூலம், பாசம் போன்ற ஆயுதங்களைத் தாங்கியிருக்கிறார். சௌந்தரிய கோலத்தில் வீற்றிருக்கிறார். அன்னை இந்தச் சாந்தமான கோலம் பக்தர்களுக்கு மன அமைதியையும் சகல சௌபாக்கியங்களையும் அருளும் வல்லமை கொண்டது என நம்பப்படுகிறது. மேலும் அம்மனின் வாகனமான சிம்மம் மற்ற துர்க்கை கோவில்களில் வலப்புறம் பார்த்திருக்க, இங்கு இடப்புறம் பார்த்து இருப்பது ஒரு மிக முக்கியமான மற்றும் ஆழமான தத்துவார்த்த சிறப்பு. பொதுவாக துர்க்கை தனது இடதுபுறம் இருக்கும் தீய சக்திகளை அழிப்பதற்காக தனது வாகனமான சிம்மத்தை வலதுபுறம் திரும்பி இருக்குமாறு செய்வார். ஆனால் இங்கு சிம்மம் இடப்புறம் பார்த்து இருப்பது துர்க்கை அம்மன் ஏற்கனவே தீய சக்திகளை அழித்து இனி தனது பக்தர்களுக்கு நன்மையே செய்து காப்பார் என்ற தத்துவத்தை குறிக்கிறது. அன்னை தீமைகளை அழித்த பின்னர் பக்தர்களுக்கு அருள் புரியும் சாந்த ஸ்வரூபியாக இங்கு எழுந்தருளியிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு சான்றாகும். இத்துர்க்கை அம்மன் சோழ மன்னர்களின் குலதெய்வமாக போற்றப்பட்டு அவர்கள் போருக்குச் செல்லும் முன் இங்கு வந்து வழிபட்டு ஆசி பெற்றுச் சென்றதாக வரலாற்று ஆதாரங்கள் மூலம் அறியப்படுகிறது.
ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் போன்ற மாமன்னர்களும் இங்கு வந்து வழிபட்டதாக கூறப்படுகிறது. அன்னை அருளாலேயே சோழப் பேரரசு சிறப்புற்று விளங்கியதாக நம்பப்படுகிறது. இந்த துர்க்கை அம்மனின் சன்னதி மற்ற சன்னதிகளைப் போல விமானத்துடன் அமையாமல் ஒரு தனி மண்டபத்தில் அமைக்கப்பட்டுள்ளது என்பதும் ஒரு சிறப்பு. ராகு காலங்களில் இங்கு நடைபெறும் சிறப்பு பூஜைகள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. குறிப்பாக செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாத்தி குங்கும அர்ச்சனை செய்து வழிபடுவது திருமணத் தடை, உத்தியோகத் தடை, சத்து தொல்லைகள் போன்ற தோஷங்கள் நீங்கவும் சர்வ சௌபாக்கியங்கள் பெறவும் சிறந்த வழிபாடாகக் கருதப்படுகிறது. இக்கோவிலுடன் தொடர்புடைய முக்கியமான புராணக் கதைகளில் ஒன்று திருஞானசம்பந்தரின் கதை. கோடைக்காலத்தில் சம்பந்தர் இக்கோவிலுக்கு வந்தபோது கடும் வெயிலின் தாக்கத்தால் களைப்புற்றார். பக்தர்களின் துயரைத் துடைக்கும் இறைவன் சம்பந்தருக்காக முத்துக்களால் ஆன ஒரு பந்தலை உருவாக்கினார். அந்த முத்துப்பந்தலின் நிழலில் சம்பந்தர் சோர்வின்றி கோவிலை அடைந்தார். மேலும் சம்பந்தர் கோவிலுக்குள் நுழையும் போது மூலவரைக் காண நந்தி மறைத்திருந்ததால் இறைவன் நந்தியைச் சற்று விலகியிருக்குமாறு பணித்தாராம். இன்றும் இக்கோவிலின் நந்தி கருவறைக்கு நேராக இல்லாமல் சற்றே விலகியிருக்கும் இந்த அற்புதமான காட்சியை நாம் காணலாம். இது இறைவனின் கருணையையும் சம்பந்தர் மீது கொண்ட அன்பையும் வெளிப்படுத்துகிறது. ராமபிரானும் இங்கு வந்து வழிபட்டதாக ஒரு ஐதீகம் உண்டு. வாலி மற்றும் ராவணனை கொன்ற ராகு தோஷத்தைப் போக்க ராமபிரான் இங்கு சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டாராம். அந்த லிங்கமே இக்கோவிலில் ராமலிங்கம் என்ற பெயரில் உள்ளது. மார்க்கண்டேய முனிவரும் காயத்ரி மந்திரத்தின் முழு சக்தியை அடைந்த விஸ்வாமித்திர முனிவரும் இங்கு தவம் செய்து இறைவனின் அருளைப் பெற்றதாக கூறப்படுகிறது. நவகிரகங்கள் சன்னதி இக்கோவிலில் தனிச்சிறப்பு வாய்ந்தது. இங்குள்ள நவகிரகங்கள் அனைத்தும் சூரியனை நோக்கியவாறு அமைந்துள்ளன. இது ஆகம விதிகளின்படி அமைக்கப்பட்ட அரிய அமைப்பாகும். ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள துர்க்கை அம்மனையும் நவகிரகங்களையும் வணங்கினால் தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக ராகு காலத்தில் இங்கு துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாத்தி வழிபடுவது மிகவும் விசேஷமானது. மூலவர் தேனுபுரீஸ்வரர் லிங்க வடிவில் அருள்பாலிக்கிறார். அன்னை ஞானாம்பிகை தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். ஞானாம்பிகை என்றால் ஞானத்தை அருளும் அன்னை என்று பொருள். இவளை வணங்குவதன் மூலம் கல்வி ஞானம் பெருகும் என்பது ஐதீகம். மேலும் இக்கோவிலில் தியான நிலையில் பார்வதி தேவியின் சிற்பமும் காணப்படுகிறது. விநாயகர், முருகப்பெருமான், சப்தமாதர்கள், மகாலட்சுமி, ரேணுகாதேவி, பைரவர் போன்ற பிற தெய்வங்களுக்கும் தனி சன்னதிகள் உள்ளன. முக்கிய திருவிழாக்கள் பற்றி காணலாம். முத்துப்பந்தல் திருவிழா. ஆனி மாதம் நடைபெறும் சம்பந்தருக்காக முத்துப்பந்தல் அமைக்கப்பட்ட நிகழ்வை நினைவுகூரும் வகையில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மார்கழி திருவாதிரை. சிவபெருமானுக்கு உரிய இந்த திருவிழா விமரிசையாக கொண்டாடப்படுகிறது.
வைகாசி விசாகம். முருகப்பெருமானுக்கு உரிய இந்த திருவிழா இங்கு சிறப்பாக நடைபெறும். நவராத்திரி விழா விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. துர்க்கை அம்மனுக்கு ஒன்பது நாட்களும் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடத்தப்படும். ரதசப்தமி. சூரிய பகவானுக்கு உரிய இந்த நாள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இக்கோவிலில் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுகின்றனர். செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் பௌர்ணமி, அமாவாசை தினங்களில் அஷ்டமி, நவமி திதிகளில் கூட்டம் அதிகமாக இருக்கும். சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், அர்ச்சனைகள் போன்றவற்றை இங்கு பக்தர்கள் மேற்கொள்ளலாம். சென்றடையும் வழி பற்றி காணலாம். பட்டீஸ்வரம் திருக்கோவில் கும்பகோணம் நகரத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அருகிலுள்ள பெரிய இரயில் நிலையம் கும்பகோணம் இரயில் நிலையம் ஆகும். கும்பகோணத்திலிருந்து பட்டீஸ்வரத்திற்கு ஏராளமான நகரப் பேருந்துகள், ஆட்டோக்கள் மற்றும் வாடகை வண்டிகள் கிடைக்கின்றன. தேசிய நெடுஞ்சாலை என்எச் முப்பத்தாறு வழியாகவும் பட்டீஸ்வரத்தை அடையலாம். அருகிலுள்ள விமான நிலையம் திருச்சிராப்பள்ளி பன்னாட்டு விமான நிலையம் இங்கிருந்து சுமார் தொன்னூற்றைந்து கிலோமீட்டர் தூரம் ஆகும். இந்த பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் ஆன்மீக முக்கியத்துவத்துடன் வரலாற்றுச் சிறப்புமிக்க ஒரு பொக்கிஷமாகும். இறைவனின் அருளையும் அன்னையின் கருணையையும் ஒரு சேரப் பெறக்கூடிய இத்தலத்திற்கு ஒருமுறை வந்து வழிபட்டுச் செல்வது புண்ணிய பலனைத் தரும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். நமசிவாய. சிவாய நம. ஓம் சக்தி.